அவனோட மூளையில பதிவாயிடும். அவன் ஸ்டோரேஜ் இது பண்ணிடுவான் கட்டாயம்.
ம்.
இதுக்கு ஏன்னா இதுக்கப்புறம் இதுக்கான நாள் தான், இதுக்கப்புறம் வெறும் துன்பமாக தான் இருக்கும், இதுக்கப்புறம் வலி வந்துனே இருக்கும்.
ம்.
அந்த வலியில நீங்க எதிர்கொள்ளணும்னா ஏன் இதுக்கு ஏன் நடக்குது ஏன் நடக்குது கேள்வி நீ கேட்கற மாதிரியே தான் இருக்கும். அப்போ அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கிறதுக்கான நம்ம இப்பயே நீ இப்படிதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அவனுக்கு ஈஸியா இருக்கும்.
ம்.
அது இப்போ நீங்க உயிருன்ற என்ன வச்சிருக்கீங்களா எப்பயாவது? நீங்க ஆன்மான்ற என்ன இருக்குதா உங்ககிட்ட? இல்ல இல்ல
தியானத்துல அந்த புரிதல் இருந்திருக்கு. நம்ம ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல புரிதல் இருக்குது. அது ரெகுலரா அந்த அதை உங்களுக்குள்ள உச்சரிக்கிறீங்களா? சும்மா நான் கேட்கறேன், மறக்குறீங்கல்ல?
இல்ல.
அங்க மறக்குனாலே அதுக்கு வேலை வச்சுக்கோம்.
ம்.
நீங்க அந்த எண்ணம் இருக்கணும்.
ம்.
இப்போ நீங்க ஜீவகாந்தம்னா நீங்க மறக்க முடியாது உன்னால. அந்த உயிர் துன்பப்படுது, அந்த உயிர் கஷ்டப்படுது, எல்லா உயிரை இப்போ சிந்திச்சுனே இருக்கிற இல்லையா? அப்படி நீ உயிர் சிந்திக்குள்ள நீ போயிடுற.
ம்.
நீங்க அந்த சிந்தனை இல்லாத ஆள் என்ன பண்ணணும்? இங்க வாய் வார்த்தையாக சொல்லணும், நான் தான் உயிர், நான் தான் ஆன்மா, அனைத்துமா நானா தாங்கிறேன். இந்த வார்த்தை சொல்ற நம்ம என்ன கஷ்டம் நான் கேட்கறேன். நல்லது தானே?
ம். நல்லதுதான்.
அடிக்கடிக்கு எப்ப எப்ப நினைக்கும் போது அப்போ உச்சரிக்க உச்சரிக்கணும்னா அவங்களோட மனதோட தன்மை குறைஞ்சு போய் இந்த உயிரோட தன்மை மேலோங்கி நிற்கும். அந்த உயிருக்கு வந்து இப்போ சுமார் பேசி உயிர் வந்து இப்போ சிற்றன்னு வடிவம் தான் இருக்குது, சிறு ஜோதியா சிரசுல இருக்குது.
ம்.
இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல என்னன்னா அந்த உயிருக்கு உணவு கொடுக்கறதுக்கு சமமாயிடும். அப்ப அந்த உயிரோட வளர்ச்சி பெருசாயினே போகும். இன்னும் கருணையான செயல் செய்யும் போது அதோட வீரியம் இன்னும் கூடும். உன் உணர்வு நுட்பமாய் அங்கே போயிடுச்சு, உன் கருணை செயல் வேற மாதிரி இன்னும் அதிகமான தன்மைக்குள்ள போகுது அப்படின்னா உன் உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லுமே இந்த கமெண்ட் எடுத்துக்கும், நான் தான்டா உயிர், நான் தான் ஆன்மான்னு. இப்போ நீங்க ஒண்டிதான் ஒரு உடல்ல இருக்கிற அந்த உயிர் மட்டும் தான் ஆன்மான்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா? நம்ம சில சூழ்ச்சியில இருக்குது இந்த உடல் முழுவதுமே ஆன்மா தான்.
ம்.
இதை நம்ப முடியுதா? இங்க இருக்கிற எல்லா பொருளுமே ஆன்மா தான், இங்க யாருக்குமே தெரியாது.
இல்ல. ம்.
நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம உடலை இயக்குற ஒரு பொருள் மட்டும் தான் ஆன்மா, உண்மைதானே? இப்ப இந்த உடலெல்லாம் சதையா இருக்குது, அப்போ இது ஒரு பிண்டம் தான், இது ஒரு ஜடம் தான் அப்படின்னு சொல்றோம்.
ஆமா. ஆமா.
எந்த பொருளா இருந்தாலும் ஆன்மா இல்லாத இங்க எதுவுமே இருக்காது. ஆன்மான்றது ஆதி, அதுதான் மூலம், அதுல இருந்து உருவானதான் இது. அது சேரா இருக்கட்டும் சரி, மனித தேகமா இருக்கட்டும் சரி, அது பெரிய பொருளா இருக்கட்டும் சரி, பிரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குதா? இல்ல தானே?
ம்.
நம்மளே எங்க வந்தோம்? நம்ம அசுத்தம் தான் வெளியே வந்துக்கிறோம். நீ சேத்துல இருந்தா வெளியே வந்துருக்கிற, அது சதையா மாறி இருக்குது. இந்த சதைக்குள்ள ஒரு ஒளி உருவமா ஒரு உள்ள ஒரு பொருள் இருக்குது. அப்ப இந்த மொத்தமே ஒளியா தான் ஆயப்பட்டுக்குது. அப்ப இந்த செதை மட்டும் ஒளி இல்லாம இருக்குமா? கீழே இருக்கிற மண்ணு மட்டும் ஒளி இல்லாம இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்களேன்.
இல்ல. ஆமா.
எல்லாமே லைட் பார்ட்டிகள் தான் இங்க. எல்லாமே எதுவுமே தான் லைட் பார்ட்டிகள். எனக்கு வந்து ஒரு பொருளை நான் பார்த்துட்டு இப்படி பார்த்தேன்னா அந்த பொருள் லைட்டா விழும். அப்படி எந்த ஜட பொருளா இருந்தாலும் ஒரு ஜடமா ஒரு பொருள் நிக்குதுன்னா அந்த பொருளை நான் பார்த்துட்டு கண்ணை மூடி திறந்தா அந்த பொருள் லைட் வடிவத்தில் விழும்.
ம்.
பக்கத்துல லைட்டை பார்த்தா விழும்ல, அந்த மாதிரி எனக்கு வெறும் ஜட பொருளை பார்த்தா அந்த மாதிரி விழும்.
ம். ம்.
அப்ப லைட் பார்ட்டிகள்ன்றது எனக்கு கன்ஃபார்ம் பண்றேன். இப்போ சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சு சொல்லிட்டா நைன்டி நைன் பர்சன்டேஜ் இங்க எல்லாமே ஒளியாக தான் இருந்துட்டான். அதுல உன் உடலும் அடக்கம், ஒரு ஜட பொருளும் அடக்கம். ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் ஜட பொருள், நீ நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒளியாக தான் இருக்குது இங்கன்றான். இதை நம்ப முடியுதா? ஆனா அறிவியல் கண்டுபிடிச்சே சொல்லுது, ஆனா அதை நான் நம்ப முடியல நம்மளால.
ம். ம்.
ஆனா நீங்க உங்களுக்குள்ள பயணப்பட்டு போனா எல்லா விஷயத்தையும் நான் உணர்றேன். ஏன்னா இதெல்லாம் நான் இந்த வீடியோல நான் கேட்கும் போது எனக்குள்ள நிகழ்வு நடந்துன்னு இருக்குது. எனக்குள்ள உடல்ல ஒளி எமிட் பண்ணும்.
நீங்க உங்களுக்குள்ள பயணப்பட்டு எப்படி போவீங்க? இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணீங்க?
நான் தான் சொன்னேன், இப்போ உட்காந்து தியானம் பண்ணும்போது சொல்லுவாங்க, உங்களுக்குள்ள சுவாச காற்றை கவனிங்க, உங்க சுவாச காற்று அடங்கும் அப்படின்னாங்க.
ம். ம்.
படிப்படியாக அடங்கி சுவாச காற்று வந்து உங்க மூக்குல நின்றோம், அப்புறம் மூக்குல இருந்து புருவ மத்தியில போய் நிற்கும், புருவ மத்தியிலேருந்து அந்த ஒளி ஒரு நான் உட்காந்தா சும்மா சொன்னதும் பண்ண சொன்ன ஒரு பண்ண ரெண்டு நாளே வந்துச்சு.
நீங்களும் அப்படிதான் பண்ணீங்க? ம்.
ரெண்டு நாள் அவன் சொன்ன மாதிரி நிகழ்வு வந்து எனக்கு உடலை மறந்து போய் நான் அந்த மாதிரிலாம் நிகழ்வு நடக்கும். இதெல்லாம் பாத்ரூம்லேயே பண்ணுவேன் நான், வீட்டுக்கு தெரியாது.
ம்.
பாத்ரூம்லேயே போனால் இதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளோ நேரம் முடியுமா தியானம் மட்டும் வருவேன். அதிகமாக என்ன நான் நான் தான் அனைத்துன்ற எண்ணம் என்கிட்ட ஓடினே இருக்கு அதிகமாக. நான் தான் சிவம், அனைத்துமே நான் தான் அப்படின்ற எண்ணம் தியானம் பண்ணும்போது அப்படியே உட்காருவேன் நான். உட்காந்து நான் தியானம் பண்ணால் நான் தான் சிவமாக இருக்கிறேன், எல்லாமே நானாக இருக்கிறேன்ற எண்ணம் இருந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அதுக்கான முழு தகுதி என்கிட்ட வந்துடும். அப்புறம் செய்யும்போது
ஏன்னா நம்மளும் அந்த விஷயத்த உணர்றோம். சோ நம்மளும் மாறிடுவோம்.
ஆமாம் ஆமாம் நான் அந்த எண்ணத்துல வச்சுன்னு இருப்பேன். எண்ணத்துல உட்காந்து நான் உட்காரும் போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக சிவத்தோட தன்மை எப்படி இருக்குமோ, எனக்கு சிவத்தை தான் நம்மளுக்கு முதல்ல காட்டினாங்க.
ஆமா.
அதை வச்சு தான் நான் அந்த பயணத்தில் போகும்போது அதிகமாக நான் தான் சிவம், நிறைய சிவபெருமான மாதிரியான எண்ணம் ஓடும் அடிக்கடிக்கு. அந்த எண்ணத்துலேயே நான் அதிகமாக இருப்பேன். திடீர்னு பார்த்தா அந்த ஒளி வந்து எனக்கு ஏற்ற போல ஆடும். நான் நிறைய சிவபெருமான் ஆடணும்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த உலகத்தின் ஏக்கம், அந்த ஏக்கம் வந்து என் கண்ணு எதிர்க்க ஆடும்.
ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் என் கூட தான் இருந்தது. மணி ஆறாயிடுச்சுன்னா போதும் ஏற்ற போல வந்து ஆட ஆரம்பிச்சிடும் அந்த நடனம். நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், ஏ ஏதோ ஒரு ஒளி ஒன்று ஆடுதுப்பா என் பின்னாடி, நீ வேற சும்மா இருப்பா எதுவும் சொல்லாத போனோம். இப்போ அது அது வந்து எம்டியாக ஆடுறது எனக்கு தெரியுது. எம்டி ஸ்பேஸே எனக்கு அந்த அசைவு இருக்குது, என் கண்ணால் என்னால் லைவ்ல பார்க்க முடியுது கண்ணில். எம்டி ஸ்பேஸ்ல எதுவும் தெரியாது இல்லையா நம்ம யாருக்கும்?
ஆமா. எல்லாம் ஒரு ம்.
என்னால் வந்து ஆமாம் இப்போ என்னால் வந்து எம்டி ஸ்பேஸே அந்த எம்டி ஸ்பேஸ் அசைறது எனக்கு தெரியுது. அந்த அசைவு தான் நம்ம சிரசு உச்சிக்குள்ள ரொம்ப அந்த ஒளி பொருளை அசையுது, அதே பொருளை இங்கேயும் அசையுது. அது என்னன்னா அனைத்துமா பிரிஞ்சு போன ஒளியா இருக்கிறதுனால அந்த ஒளியோட டென்சிட்டி கம்மியா இருக்கிறதுனால அசைவு மட்டும் தெரியும். இப்பெல்லாம் அந்த அசைவு மட்டும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒளியை வந்து பிளிங்க் பண்ணிப்போம். ப்ளூ கலர் ஒளி வரும், ரெட் கலர்ல ஒளி வரும், கருப்பு கலராக ஒளி வரும். இதெல்லாமே வந்து பிளிங்க் பண்ணிப்போம். இப்போ நான் பார்க்குறேன் இங்கே எதுவும் மழைலாம் பெய்யல, ஆனால் மழை பெய்யற மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியுது அந்த இடத்துல, பெரிய எம்டி ஸ்பேஸில். இங்கே ஒரு ஆ எம்டி ஸ்பேஸில் தெரியுது.
எம்டி ஸ்பேஸ்ல. ம்.
இப்போ இதெல்லாமே எப்படி தெரியும் நம்மளுக்கு? அந்த தகுதி உங்களுக்குள்ளே வந்தால் தெரியும். ஏன்னா உங்கள்கிட்ட எனக்கு விதமான தகுதி இருக்குது. இது ஆதி அந்தமான உணர்வான பொருளே உங்களுக்குள்ள உயிராக இருக்குது. அந்த உயிர் எதுக்கு இருக்குது? இந்த உடலை கொண்டு அறியத்துக்கோசம் இருக்குது. இப்போ அந்த அறிவு எனக்குள்ள வரதுனால எனக்கு நிறைய விஷயம் புலப்படுது. இது இன்னும் காலங்கள் போக போக இன்னும் பெரிய மாற்றத்தை உள்ளாக்குறது வாய்ப்பு அதிகம். ஏன்னா இப்போ நான் ஆல்ரெடி நான் அனைத்துன்ற அறிவு என்கிட்ட வந்துச்சு. இதை நான் இப்போ எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை கொடுத்துன்றது இந்த உடல் வந்து இந்த இயற்கை கற்றுக்கு தோசை வந்துருக்குது. இதுக்கு ஏதாவது இதை பற்றி நம்ம சிந்திக்கிட்டு யோசனை பண்ணால் அறிவு தெளியில்லாம சின்ன குழந்தைங்க ஒரு ஆசைப்படுது, அந்த ஆசை இன்னும் இருக்குது நம்மகிட்ட. எவ்வளோ முதிர்ச்சியா வயசு வந்தாலும் அந்த பக்கம் அந்த குழந்தைங்கிற பக்கம் தான் இன்னும் இருக்குது நம்மகிட்ட. ஒரு சின்ன விஷயத்தை ஃபீல் பண்றது நம்ம எதையும் சரியா கத்துக்காதனால தான்.
ம்.
ஏ நம்ம எதுக்கு வந்துக்கிறோம், ஏன் வந்துக்கிறோம், நம்ம இப்படி வாழ்றதா வந்திருக்கிறோம். நம்ம இங்க இல்லை இங்க இருக்கிற விஷயத்துக்கோசமே சண்டை போட்டுன்னு பண்ணிருக்கிறோம். எல்லாமே சண்டை போட்டு எல்லாம் முச்சல் லாஸ்ட்ல இதுல நோய் வருது, முதுமை வருது, மரணம் வருது.
இதுக்காக நான் இவ்வளவு போராடுறேன், எதுக்கு நான் இவ்வளவு போராடுறேன்னு எனக்கே தெரியலையே, நான் எதுக்கு இந்த பேக் எடுக்க ஒரு கேள்வி கேட்கறோமா? நம்ம கேட்க மாட்டோம். ஆனா நம்ம இந்த சூழலுக்குள்ள இறங்கி போனா நீங்க அவன் நம்மளை பத்தி கேள்வி கேட்க தேவையில்ல.
எங்க அம்மாவ இந்த மாரி ஆகும்போது, எங்க அம்மாவுக்கு போய் எங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க இறக்க இறந்துருவாங்கன்னு தெரியும். தெரிஞ்சும் அன்னைக்கு நான் பண்ண விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி. என் குழந்தைய வச்சுட்டு நெறைய விஷயங்கள் பண்ணிட்டேன். அன்னைக்கு தான் நான் என்னோட ரியல் தன்மை எனக்கே புரிஞ்சுது. நம்ம என்ன தியானம் பண்ணாலும், என்ன பண்ணாலும், நம்ம இன்னும் அந்த லெவல விட்டு இது ஆகல. நமக்குள்ள அந்த
இல்லைம்மா, நம்ம என்ன அவங்களை ஏதோ குணப்படுத்த முடியுமா, அவங்களை காப்பாற்ற முடியும்னு நினைச்சிருப்பீங்க. அப்படிதான் நினைச்சீங்க நீங்க. எதனா தியானம் பண்ணி எதனா செஞ்சு அப்படித்தானே நினைச்சீங்க?
<chuckles> நெறைய விஷயங்கள் பண்ணேன்.
இல்லை,
என்னால எவ்ளோ முடியுமோ எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு என்னென்னமோ பண்ணேன்.
அதான் சார். இப்போ இல்லைன்னா நான் இப்போ புத்தர் ஒரு வாசகம் போட்டிருப்பாரு, அவரோட கதையை கேட்டீங்களான்னு தெரியல. ஒரு வயதுக்கும் ஒரு கல்யாணம் ஆன பெண் வந்து குழந்தைய ஈண்டு எடுத்து இறந்துடும் குழந்தை. அந்த வலி அவங்களால தாங்க முடியாது.
ம்.
தாங்க முடியாதனால எல்லார்கிட்டையும் போவாங்க, எப்படியா என் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க காப்பாற்றி கொடுங்க அந்த போவாங்க. எல்லா டைமும் எல்லாரும் கை விரிப்பாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் சொல்லுவார், நீ அவங்க ஒருத்தர் இருப்பார், ஒரு மரத்தாண்ட ஒருத்தர் உட்காந்துருப்பார், அவர்கிட்ட போனால் உங்க குழந்தைய காப்பாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன உடனே அவங்க தேடி கீடி பிடிச்சி அவரை கண்டுபிடிச்சி புத்தர்கிட்ட போயிடுவாங்க. புத்தர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னம்மா பிரச்சனை கேட்கணும், இல்லை என் குழந்தை இறந்துச்சு, எனக்கு அந்த துக்கத்தை எல்லாம் தாங்க முடியல, எப்படியாவது என் குழந்தைய நீங்கள் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றதுனே தெரியாது. ஏன்னா அவ்வளோ தாயின் பாசம் அந்த அளவுக்கு இருக்கும் இல்லையா, என்ன பண்ண தெரியாது.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, நீ ஒன்றும் பண்ண குழந்தைங்க படுக்க போட்டு நான் காப்பாற்றி கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பண்ற, இந்த தெரு இருக்குது பத்தியா, இந்த தெருவுல போ, போயிட்டு எந்த வீட்டுல மரணம் நிகழ்லையோ அந்த வீட்டுல கொஞ்சம் கடுகு மட்டும் வாங்கி நீ குத்துட்டேன்னா நான் அந்த குழந்தைய நான் காப்பாற்றி கொடுத்துறேன், இவள் தானே நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு குழந்தைங்க போட்டு போயிடும். ஆனா அந்த குழந்தைய போட்டு அது காலையில போயிட்டு ஈவினிங் வரைக்கும் அந்த சுத்தம் ஒரு வீட்டோட அந்த கடுகு வாங்க முடியாது. அதனால
ஆமா. ஏன்னா எல்லா வீட்லயும் எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
எல்லா வீட்லயும் இறப்புன்னு ஒண்ணு நடந்திருக்குது, சரிங்களா? இப்ப இந்த இறப்பு இது வந்து சிம்பிளான கதை. இது எதுக்குன்னா புரிஞ்சுங்க, மரணம்ன்றது இயல்புன்றதுக்கோசம் சொன்னார் அவரு.
அது தெரியுது.
அதை புரிஞ்சு
புரிஞ்சே இருந்தா கூட அ நான் அன்னைக்கு தான் நான் ஆமா.
இல்ல இல்ல நான் இப்ப சும்மா சொல்றேன் பாருங்க, இதுக்கு ஓகே, இது வந்து இது கதைக்கு ஓகே, இந்த கதைக்கோசம் நான் சொல்ல, நீ கருணையை இறங்கி பாருங்க. நான் இப்போ கூட சொல்றேன், நீ கருணையை இறங்கி பாரு, புத்தருக்கு மேல அறிவு வரும் இப்போ உனக்கு. நீ போதனை கூட ஒருத்தனுக்கு, டேய் இங்க இறப்புன்னா என்னன்னு தெரியுமா முதல்ல? உண்மையை நம்ம என்ன சொன்னேன், இப்ப எங்க அம்மா அப்பாலாம் சொல்லேன், ஏய் ரெண்டு பேரும் இறந்துருவீங்க, இதயத்துல இறந்த பசங்க இருப்பீங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த மாரி நான் நெறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். நெறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். எப்படி நீங்க இதெல்லாம் புக்க படிக்காம பேசுறீங்கன்னு. ஆனா அது தனக்குன்னு வரும்போது வேற கதையா இருக்கு.
<laughs> இல்ல நீ இல்ல நீங்க சொல்றது அது உண்மைதான்.
அதான் உண்ம.
இது வந்து என்னன்னா, இப்ப நான் செயலை செய்யும் போது நான் இருக்கிற அனுபவத்துல நான் நிறைய விஷயத்த நான் ஈஸியா டேக் ஓவர் பண்ணி போயிடுறேன் எல்லாத்துலயுமே. இப்ப தனக்குன்னு வரும்போது பிரச்சனை வருது இல்லையா, நான் எனக்குன்னு வரும்போது அதை நான் ஈஸியா இன்னும் எனக்கு என்னன்னா எனக்குன்னு வந்தா ஈஸி, இன்னும் கூட நான் பத்து வரும்போது நான் கஷ்டப்படுவேன்.
ம். ம். ம்.
என்னோடதுன்னா நான் இன்னும் ஈஸியா வெளியே வந்துடுவேன். நான் எந்த தானே போடா அப்படின்னு அர்த்தம் தானே அவன் ஒருத்தன் உள்ளக்கிறான், அவனுக்கு அந்த அறிவு இல்லை, அதனால நான் ஃபீல் ஆவேன். ஆனா எந்த போது அது ஈஸியா ஆகாது. ஏன்னா எனக்குள்ள அந்த அறிவு இருக்குது, எனக்குள்ள அந்த பக்குவம் இருக்குது, நான் ஈஸியா டேக் ஓவர் பண்ணி வெளியே வந்துடுவேன். ஏன்னா அர்த்தம் வரும்போது என்னால் வெளியே வர முடியாது. ஏன்னா அவன் கஷ்டப்படுவான்ல, அவனுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும், அவனுக்கு தெரியாது இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட பக்குவம் வந்துடும்.
ஆமா. அது பெரிய விஷயம் அது. ரொம்ப பெரிய
நமக்குன்னு வரும்போது எனக்கு ஈஸி, ஏன்னா என்னால் ஈஸியாக டேக் ஓவர் பண்ண முடியும். ஏன்னா எனக்குன்னு வந்துச்சுன்னா நான் அதை நான் தான் நிற்கிறேன் லீடராங்க, நான் அதை டேக் ஓவர் பண்ணி ஆகணும், என்னோட கட்டாயம் வேற.
ம்.
ரெண்டாவது எனக்கு அந்த அறிவு வேற, என்ன நிறைய இருக்குது. இப்போ இந்த அறிவு பிறகு இல்லாதனால கஷ்டமா. இப்போ எல்லா சிலுத்தை நான் குத்துனுக்கிறோமா, இப்போ எனக்குன்னு ஒன்றும் இல்லை. நீ யோசனை பண்ணி பாருங்க, நான் இப்போ நாளைக்கு சேவிங்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ திடீர்னு வேலையில் நான் போகிறேன் பையன் எங்கே போகிறேன், கையில் ஒரு காலில் அடி போட்டு நான் காலை இழந்துட்டேன்னா நான் என்ன பண்ணுறது?
எதுவுமே இல்லை. நான் பிச்சை தானே எடுக்கணும். உண்மைதானம்மா? எந்த ஒரு பொருளும் இல்லை, எந்த ஒரு சேவிங்ஸும் இல்லை, அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன்.
ஆமா சார்.
நம்ம செய்யறதே வேற ரொம்ப ரிஸ்கான வேலை நான் செய்யற வேலை. ஆனா அப்படி இருக்கும்போது என்கிட்ட இவ்வளவு நம்பிக்கை எங்கேருந்து வந்தது?
ம்.
இந்த நம்பிக்கை இந்த இந்த லெவல் வந்து நீங்க அந்த நீங்க சொன்னாங்களே ஞானியா போனாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டு போவாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் தான் அந்த தன்மை வரும்.
ம்.
ஆனா அந்த தன்மை நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. என்கிட்ட எந்த எதுவுமே கிடையாது. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இந்த வாழ்க்கையை நான் செம்ம சந்தோஷமா செம்ம லீடை ஏன் லீட் பண்றேன் அப்படின்னா, இங்க எல்லாமே நான், இந்த பூமியை நான், அந்த சராசரமே நான் அறிவு என்கிட்ட வந்துச்சு. எனக்கு நீ என்னை திட்டினாலும் என்னை எது பண்ணாலும் என்னை யாருமே இங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு அறிவு வந்துச்சு என்கிட்ட. என்னை யாருமே காயப்படுத்த முடியாது, எவ்வளவு கீழ் தட்டி என்னை பேசி என்னை யாரும் காயப்படுத்த முடியாது. எனக்கு எல்லாத்தையுமே நல்லா டேக் ஓவர் பண்ணக்கூடிய சூழல் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு நான் மனிதனோட டைப் பண்ணும்போது அந்த காயங்கள் தெரியுது எனக்கு கொஞ்சம். திருப்பி உலகில் இருக்கிறேன்ல, நான் நான் பெரிய அனுபவத்தை பெற்றேன். அந்த அனுபவத்தை பெற்று திருப்பி நான் உலகிற்குள்ள வரும்போது எனக்கு திருப்பி அந்த காயங்கள் ஏற்படுது. என்ன காரணம்னா, இந்த உலகில் சுத்தும் போது திருப்பி இந்த எந்த இடத்துல இருக்கிற இடத்துல நான் இருக்கிறேன். இருக்கும்போது நான் இவங்களோட அந்த எண்ணங்கள் என்ன உள்ள வந்து சேருது.
ஆமா.
சேரும் போது நான் எவ்வளவு ஞானியா இருந்தாலும் இது உள்ள வரல. என்ன நான் அந்த தன்மை எனக்கு ஒரு மூணு நாலு வருஷத்துல என்ன நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு எந்த தகுதி வந்துச்சு. இப்போ விட்டுட்டு போவாங்க எல்லாத்தையும், அந்த தகுதி வந்துச்சு என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா.
எல்லாமே புரிஞ்சிச்சு பட்டவர்த்தமா, இதுதான் இந்த வாழ்க்கை, இங்க ஒண்ணுமே கிடையாதுங்க, இங்க எல்லாமே சரியா நடக்குது, இங்க எதுவுமே ஏற்றத்தாழ்வு இல்லை, எல்லாமே கிடையாது, வலி வேதனை ஒண்ணு கிடையவே கிடையாது. உன் அறிவு தெளியாம எப்படி ஒரு குழந்தை ஒரு அப்பளத்துக்கோ அழுமோ அப்படிதான் உனக்கு முதுமை வரும்போது அழுற, நோய் வரும்போது அழுற, உனக்கு துன்பம் வரும்போது அழுற. இந்த அழுல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போதில்லை. ஆனா உன்கிட்ட அறிவு வரணும் அப்படின்னு நீ அழுவு அப்படின்னா அதுதான் சிறப்பு. அந்த ஒரு செயல் மட்டும் தான் இங்க உண்மைதான். மற்றபடி நீங்க நீங்க எவ்வளவு பேர் பேர் கோடி பேர் வராங்க, கோடி பேர் செத்து தானேங்கிறான்.
ஆமா. ஏதோ
இதுல என்ன கிடையாது. அப்ப எங்க இருக்குது துக்கம்? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. நீ துக்கம்ன்ற வலி வேதனைன்ற, ஆனா அந்த வலியை நீ தான் ஈஸியா எடுத்துக்கிட்டே தானே இருக்கிறீங்க. நீங்க அது பயப்படுறீங்களா? அதை பார்த்து நீங்க என்ன வருஷத்துல ஒண்ணுமே ஆக மாட்டீங்களே. ஏ வாழ்க்கை அப்படின்னு போய் நிக்கிறீங்க. இப்படி கொடுக்கும் போது இப்படி போய் நிக்கிறீங்க, நீ என்ன என்ன பண்றது உன்ன?
அப்பயும் அந்த மோகம் எதுவும் தீரல.
ஆஹ் எதுவுமே தெரியல, எல்லாம் அப்படியே போகுது இல்லையா? ஏன்னா இந்த இடத்துல இங்க ஏதாவது ஒரு விஷயம் ஏன் இது நடக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்ட ஒரு நாள், அந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லிச்சு, நீ மட்டும் மாற்றத்துக்கு வரல இங்க. நம்ம எல்லாரும் என்ன இது வரைக்கும் பேசினாலுமே மனிதன் மாற்றம் வந்ததான் பேசினுக்கிறோம், உண்மைதானே?
ஆமா.
மனிதன் மட்டும் தான் மாற்றம் வந்துக்கிறான், இதுல எல்லாமே மாற்றத்துக்கு வந்துக்கிறாங்க. அப்போ எல்லாரும் மாறணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. இப்போ ஒருத்தர் மாற்ற வேலையை ஒருத்தர் செய்யறாங்க, ஒருத்தர் மாற்ற வேலையை ஒருத்தர் செய்யறாங்க. அப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா, இவங்க உன்னை போஸ்ட் பண்ணுவாங்க, இவங்க உன்னை போஸ்ட் பண்ணுவாங்க. இந்த நிகழ்வு இங்க நடந்துன்னு இருக்கிறதுனால இங்க ஏற்றத்தாழ்வு இருந்துனே தான் இருக்கும். இங்க ஒரு வலி வேதனை இருந்துனே தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரம் அடுத்த கண்ணுக்கு போகணும், அதனால அது அதோட வேலையை ப்ராசஸ் பண்ணும். ஒரு ஜீவராசி அது அடுத்த ஜீவராசி கன்வெர்ட் அது பண்ணணும். இப்போ ஜட பொருள் அடுத்த ஜட பொருளா மாறினா மனிதன்கிட்ட தான் அந்த தன்மை இருக்குது, உண்மைதானே? இப்படி ஒரு ஒருத்தருக்கிட்டையும் ஒரு ஒரு சூழல் இருக்கிறதுனால இங்க ஏற்றத்தாழ்வு இருந்தே தான் இருக்கும்.
ஆமா.
இங்க எல்லாருமே ஞானியா போக முடியுமா? போறது ரொம்ப கஷ்டம். ஆனா இப்போ நான் என்ன பண்ணி உங்களை யாரும் ஞானியா மாத்திரலாம் இங்க இல்லை என்று போடல. நான் நான் அனைவருமே நான் இறைவனாக மாத்திடுறேன்ற நான்
உங்களுக்குள்ளேயே அந்த புரிதல் வந்துரும். நீங்க எதுவுமே செய்யாதீங்க, கருணை மட்டும் செய்யுங்கன்றீங்க நீங்க.
ஆஹ் கருணை செய்யுங்க.
அந்த ஜட அந்த ஒரு மரமும் ஞானிதான்.
வேற எந்த விளக்கமும் தேராது.
இப்ப தெரியலங்க, மரமும் ஞானிதான், அந்த மரத்துக்கு தெரியல அது.
ஆமா.
இங்க ஜட பொருளும் இறைவன் தான், அந்த ஜட பொருளுக்கு தெரியல அது. சொல்றது புரியல. எனக்கு இந்த அறிவு வந்ததுனால என்னால அது ஈஸியா டேக் ஓவர் பண்ண முடியுது. நான் அதுக்கு நான் கண்ணை கொடுக்குறேன், உங்க எல்லாரையும் நான் மாற்றம் பண்றேன்றேன். நான் நான் வெறும் மனிதனை மட்டும் மாற்றம் பண்ண வரல. நீங்க ஜட பொருளா இருக்கட்டும், இல்ல உயிர் பொருளா இருக்கட்டும், இல்ல மரம் செடி கொடியாட்டம், இல்ல அண்டங்கள் அணுக்கள் எது நீ சொல்றியோ இது எல்லாத்துக்குமே நான் மாற்றம் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு கமெண்ட் நான் கொடுத்துருப்பேன் அடிக்கடி. நான் ஆரம்பத்தில் எனக்கு கொடுக்க முடியல, வெறும் நம்ம மனிதன் மட்டும் தான். இப்போ வர வர அறிவு கூடும்போது நான் எல்லாத்துக்கும் மாற்றம் கொடுக்க வந்துக்கிறேன், நீங்க அதனால வந்து நீங்க எல்லாம் யோசனை பண்ணாதீங்க. உனக்கு தான் இப்ப கல்லுக்கு தான் தெரியல அனைத்துமே என்ன இருக்கு, எனக்கு தெரியுது இல்ல. அந்த கல்லுக்கு தெரியாது அனைத்தும். ஆனா அந்த கல்லுனால பேச முடியுமா பண்ண முடியுமா? ஆனா அதுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுது, அதுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் இருக்குது. கல்லுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் எலக்ட்ரான் போட்டா ஒரு நியூட்ரான் ஒரு விஷயம் ஓடுது, அது ஒரு கட்டமைப்போடு இருக்குது.
ஆமா.
அதை நீ ஒச்சா துகளா மாறுமே தவிர்த்து அது இறக்காது, திரும்ப வேரியேஷனா தான் போகும். ஆனா எனக்கு நான் நினைச்சேன்னா அது எல்லாமே லைட் பார்ட்டிகளா மாத்திட முடியும்.
ம்.
லைட் பார்ட்டிலாம் மாற்றி லைட் பார்ட்டிக்கு இல்லாம மாற்ற நம்மளால மாற்ற முடியும். அந்த அளவுக்கு என்கிட்ட அந்த அறிவு இருக்குது. இப்போ அந்த அறிவு இருக்குன்னா எனக்கு ஈஸி தானே அது.
ஆமா.
அப்போ என்னோட அறிவு கூடிச்சுன்னா இது எல்லாமே சாத்தியப்படும். அதுக்கு நம்ம எல்லாரும் இங்க ஒண்ணு சேர்ந்து அந்த அறிவோட ஆற்றல் மிகுதி ஆகும்போது எல்லாரும் இந்த வார்த்தை இந்த வார்த்தை நீங்க உச்சரிச்சா ஒரு கடமை எல்லாமே சரிதான். இப்ப நான் நான் சொல்ற மாதிரி இது எல்லாத்துக்கும் நான் அந்த தன்மை கொடுப்பேன் நீங்க சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? யோசனை பண்ணி பாருங்களேன். இப்ப இதே வார்த்தை எல்லாரும் சொன்னீங்கன்னா சொன்னது வந்துடும் தானே.
ம். நல்லா இருக்கு. ஆமா.
இதே வார்த்தை உச்சரிச்சா வேலை முடிஞ்சிச்சு. இது சொல்யூஷன் இதுதான். ஆனா இந்த வார்த்தை நம்ம சொல்லணும்.
ஆனா இது இது எல்லாமே ரொம்ப சொல்றதுக்கு இது எல்லாமே சொன்னா சரியா நடந்துரும். ஆனா இதெல்லாம் நடக்கிறது தான் விஷயமே.
ஆமா ஆமா, நீங்க சொல்லணும், அவ்வளவுதான். நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியல, நான் எப்படி சொல்லுவேன்? நீ கருணையா போய் பாரு, அதை பத்தி உன்னால உணர முடியும், அதை பத்தி உன்னால பேச முடியும். அப்படின்னா உன்னால பேச முடியும். இப்ப அதுக்கு உயிர் இருக்குன்னு நான் பேசுறேன், அது எப்படி உயிர் எனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற உணர்வு தன்மை என்னால உணர முடியுது. அது எவ்வளவு எனக்கு ஹெல்ப் பண்ணுது என்னால புரிஞ்சுக்க முடியுது. இது உண்மையா பொய்யா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயத்துக்கோசம் நீங்க எவ்வளவு வேணா பொய்யை சொல்லினே போலாம், தப்பும் கிடையாது. ஏன்னா அது பொய்யா உண்மையான ஒரு வேலையே கிடையாது. ஏன்னா இது மொத்தமே மாயில தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ பொய் சொன்னா என்ன, உண்மை சொன்னா என்ன, சொல்றதுனால நன்மை நடக்குமா சொல்லிட்டு போய்க்கினே ஒண்ணு இல்லவே இல்லை.
கரெக்ட் தான். எல்லாமே மாயன்ற போது அங்க உண்மை பொய்ன்னு எதுவுமே கிடையாது.
நீ சொல்றதுல நன்மை நடக்குமா சொல்லிட்டு போயினேரு, உண்மைதானே?
ம்.
அந்த அறிவு வந்துச்சு என்கிட்ட. அதனால தான் எல்லாத்துலயும் எல்லாமே இருக்குது. நீ அணுகிற விதத்தை மாத்து, நீ அந்த நண்பா பாரு, சந்தோஷமா பாரு, உனக்குள்ள மாற்றம் எனக்கு தேவை, உனக்குள்ள மாற்றம் வரணும். இதெல்லாம் இதுல இருக்குதா இல்லையான்ற கேள்விக்குள்ள நீ போவாத. ஆனா உண்மையிலே இருக்குதுன்னா அதை நான் சொல்லி கொடுக்க முடியும். இப்ப அந்த பொருள் சாவமா ஆமான்ற, அது உருவங்க தானே ஆமான்ற, உண்மைதானே, அது பயன்பாடு போறதுன்னா ஆமான்ற, இதுக்கு மேல என்ன இருக்குது?
நம்ம சுத்தி இருக்கிற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாத்துக்குமே ஆதாரம் வேணும். இதுக்கு என்ன ஆதாரம், இதுக்கு என்ன ப்ரூஃப் சொல்லுங்க.
ஆமா,
கேள்விகள் மட்டும்தான் இருக்கு.
அந்த கேள்விகள் வந்து இந்த மாதிரியான கேள்வி இல்லைம்மா உங்களுக்கு. இப்ப இது ஏன் தெரியல, படிச்சது வந்த விளைவு தான் இது. படிச்சிங்க இல்லையா, படிக்கும்போது ஒரு ஆராய்ச்சி ஒன்று கண்டுபிடிக்கிறான், இப்போ அணுவை கண்டுபிடிச்சேன், ஆட்டம்ஸ் கண்டுபிடிச்சான்றான், ராக்கெட் விடுறான், ஃபிளைட் விடுறான்.
ம்.
இப்போ இந்த கண்டுபிடிப்பு என்ன ஆயிடுச்சு, உண்மையான கண்டுபிடிப்பை தடுத்துச்சு. அது மெய்யியல் கண்டுபிடிப்பை நீ உனக்குள்ள கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்பை தடுத்து வெளியே இருக்கிற கண்டுபிடிப்பை நம்ம எல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்றோம். ஏன்னா அதுதான் உனக்கு சுகம் இருக்குது, அதுலதான்.
அதான் அது பெருசாவும் நினைக்கிறாங்க.
ஆமா, அதுதான் இப்ப இப்போ காசு வருது, அதுதான் சுகம் இருக்குது. நீ டக்குனு ஒரு இடத்துக்கு ஒன்றா போயிடுற, வர ஏசி போட்டுக்கிற, பெட்ல படுக்கிற, சேர்ல குஷன் சேர்ல ஆடின்னு இருக்கிற, உனக்கு ஸ்விம்மிங் பூல் என்னென்ன நீ ரெடி பண்றல, இதுல உனக்கு சுகம் தானே இருக்குது. உனக்கு என்ன சுகம் இருந்தாலும் நோய் வரும், முதுமா செத்து போவேன். இது உனக்கு சுகமா? இது தெரியலையே இங்க யாருக்கும்.
உண்மைதானே?
ஆமா.
இதுதானே சுகம் நினைச்சுக்கிறீங்க எல்லாருமே. இதுதான் சிறப்புன்னு வேற சொல்றீங்க. ராக்கெட் விடுறான், பிளைட் விடுறான், அங்க விடுறான்றீங்க. எது விட்டு என்னடா பிரயோஜனம்? நீ செத்து போறடா, செத்து போறது எதுக்கு அது நீ விட்டுனுக்குற? இதுல அறிவு வருமானா அறிவு வராது உனக்கு. உன்னோட பொருளாதாரம் உன்னோட செயல் மாறி போகும். அது யாருக்கு இருக்கப்பட்டவங்க தான் போகும், இல்லாத படம் நசுங்கி தான் சாகணும். இந்த ஏற்றத்தாழ்வு என்னைக்குமே குறையாது.
அது என்னமோ உண்மைதாங்க.
அப்ப குறையாது இருக்கும்போது அறிவு வருமா என்ன?